Alankrutha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து எயிட் ஹண்ட்ரட் உள்ள Discount Sarees தான் பார்க்க போறோம். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே ஆனிவர்சரி ஆஃபருக்காக நம்ம அலங்கிருத்தால இருந்து எல்லா சாரீஸுமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல தரோம். ஸோ நிறைய பேர் ஃபைவ் ஹண்ட்ரட் பிலோ சாரீஸ் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க அந்த லிங்க்கையும் நாங்கள் இதில் ஷேர் பண்ணியிருக்கோம். அண்ட் ஷாப் லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கோம். இதுல வந்து ஷிப்பிங் வைஸ் வந்து எக்ஸ்ட்ராவா நாங்கள் சார்ஜ் பண்றோம். எல்லாமே சூப்பரான செம ஃபாஸ்ட் மூவிங்கான சாரீஸ். ஸோ நம்ம பார்க்கலாம் வீடியோல. இப்போ நம்ம பார்க்கறது எல்லாம் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சாரீஸ் பார்க்க போறோம். சில சாரீஸ் எல்லாமே கலர்ஸ் இருக்கும், சில சாரீஸ் கலர்ஸ் சிங்கிள் பீசஸ் அவைலபிளா இருக்கும். ஸோ எந்த சாரீ பிடிச்சிருக்கோ நீங்க அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் அண்ட் பிங்க் பண்ணிக்கலாம் அண்ட் என்கொயர் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனும் அவைலபிளா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் சாரீஸ் காட்டுறேன். இது வந்து ஒரு Chanderi Silk மெட்டீரியல்ல வரக்கூடியது, டிஜிட்டல் பிரிண்ட்ல வர ஒரு சாரீ. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. இங்க பாத்தீங்கன்னா ஹோல் சாரியுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் இது பல்லு பார்ட் வரும். இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் பார்ட் வரும் கிரீன்ல. ஸோ இதுல சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. ரொம்ப அழகான ஒரு சாரீ, நல்ல ஃப்ளோயி ஃபேப்ரிக்கா வரும். டிராப் பண்ணா ரொம்ப அழகா நிக்கக்கூடிய ஒரு saree. So through the saree உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சச் அன் அமேசிங் பார்டருமே வந்து குட்டி சாரி தான். ஸோ பிடிச்சிருக்கிறவங்க டக்குன்னு கிராப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்குற சாரீ வந்து ஒரு நல்ல ஒரு beige colour which is half ஒயிட்ல உங்களுக்கு பார்டர் மட்டும் உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஷியேட் ஆகும். இது எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் காட்டுற ஒரு சாரீ. உங்களுக்கு பாடி வந்து ஃபுல்லாவே ஆரி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பல்லு பார்ட் வரும். So this is the pallu. இன்னும் வந்தீங்கன்னா இங்க வந்து உங்களுக்கு ஆரி ஒர்க்லாம் தெரியும். உங்களுக்கு பியூட்டிஃபுல்லா இருக்கும் சாரீ. லைட் வெயிட் தான், உறுத்தாது. அண்ட் பிளவுஸ் ரொம்ப அழகா இருக்கும். இதுதான் பிளவுஸ். ஸோ பிளெயின்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒர்க் வச்ச ஒரு பிளவுஸ் வரும். ஸோ தனிப்பட்ட சாரீ வீடியோ வேணும்னாலும் நாங்கள் அனுப்புவோம். அண்ட் இந்த ஆஃபர் வந்து ஜூன் எண்டு வரைக்கும் இருக்கு. ஸோ அந்த ஆஃபரை வந்து எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க நல்லா. ஸோ இது எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்ச். இதுல கலர்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. இது வந்து ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு வரும். இது வந்து ஒரு எல்லோல வரும். அண்ட் இது வந்து ஒரு பிங்க் அண்ட் ப்ளூ. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன்ஸ், அல்டிமேட்டா இருக்கு இந்த சாரீஸ். பிடிச்சிருந்தா டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. So next six hundred range சாரியில ஒரு டசர் செக்ஸ் வரும். பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு border. Both side you will get. And pallu வந்து ஒரு பிரிண்டடான ஒரு பல்லுல வரும். அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு அழகான செக்ஸ் பேட்டர்ன், செக்ஸ் வித் பார்டரோட வரும். ஸோ இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கா and one of my favourite pattern also. இதுல சிங்கிள் கலர் மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. Through the body you will get checks and printed and with a beautiful border. So இது எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு சாரீஸ். ஸோ நெக்ஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல ஒரு சந்தேரி ஃபேப்ரிக்ல ஒரு பியூட்டிஃபுல்லான Digital Print Sarees தான் பார்க்க போறோம். இந்த சாரியை பத்தி சொல்லணும்னா அவ்வளோ ரொம்ப அழகான ஒரு பிரிண்ட், ரொம்ப உறுத்தாது. நிறைய டீச்சர்ஸ் இது வாங்கிட்டு போன ஒரு சாரீ. அண்ட் இதுல வந்து ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ், இந்த மாதிரி ஒரு டெம்பிள் இது அண்ட் ஜரிலாம் பாத்தீங்கன்னா பார்டரே கிடையாது. இது எல்லாமே பிரிண்டட் ஜரீஸ். ஸோ எதுவுமே உறுத்தாது. And this is the pallu. Blouse வந்து உங்களுக்கு அழகா கான்ட்ராஸ்ட்ல வரும். ஸோ த்ரூ அவுட் the saree எப்படி இருக்கும்னா ஃபுல்லாவே சாரீ வந்து உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கத்திரிக்காய் கலர், ரொம்ப சூப்பரான ஒரு கலர். ஸோ டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. இதுல டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்கு, நான் அதையும் காட்டுறேன். இது இது வந்து ஒரு பிங்க் வித் கிரீன்ல வரும். ஒரு ஃப்ளாரல் மோட்டிவ்ஸ்ல வரக்கூடிய ஒரு சாரீ. நான் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பிடிச்சிருக்கிறவங்க ஃபுல் வீடியோ வேணும்னாலும் நாங்க எடுத்து அனுப்புவோம். இது நல்ல ஒரு pink with green combination. And இது வந்து ஒரு நல்ல ப்ளூ வித் ரெட் காம்பினேஷன். இது நல்ல ஒரு blue with red combination with blouse six point three மீட்டர்ஸோட வரும். ஸோ இது வந்து ஒரு நல்ல பிளாக்ல ஒரு நல்ல ஒரு பீச் கலர் பார்டர். இதுவுமே நம்ம கிட்ட அவைலபிள் வித் பிளவுஸ் கான்ட்ராஸ்டோட வரும். ஸோ பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப்ல பிங் பண்ணி கேட்டுக்கலாம். பார்க்கறது ஒரு நல்ல ஒரு Gifting Sarees தான் பார்க்க போறோம். லைட் ஆஃப் சாஃப்ட் சில்க்ல வரக்கூடியது தான். இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு சாரீ. பீச்ல உங்களுக்கு நல்ல ஒரு ராணி பிங்க் பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு பிளவுஸ் வரும். பல்லு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த மாதிரி பிளெயின் பல்லு தான் வரும். நல்ல ஒரு கிரீன்ல வரும். நான் சொன்ன மாதிரி பிளவுஸ் இந்த போர்ஷன்ல வரும். த்ரூ the saree இந்த மாதிரி வரும். இது சிங்கிள் கலர் தான் இருக்கு. இது வந்து நம்ம அலங்கிருத்தாவோட ஆனிவர்சரி ஆஃபருக்காக சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நாங்க தரோம் with the plus shipping charges வரும். அண்ட் இதில் இன்னும் கொஞ்சம் கிராண்டா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி பேட்டர்ன் இருக்கு. இது கொஞ்சம் ரஃப்பா இருக்கும். இது செமி சில்க்கு பார்டரோட வரும். இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரீ. கலர் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஆரஞ்சுல நல்ல ஒரு கிரீன்ல வரக்கூடிய ஒரு பல்லு அண்ட் பிளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல கிரீன்ல வரும். நான் சொன்ன மாதிரி இந்த ஃபேப்ரிக் கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃபா தான் இருக்கும். பட் ஆனா கட்னா ரொம்ப அழகா இருக்கும் இந்த மாதிரி சாரீஸ்லாம். இதுலயே ரெண்டு கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஒன்னு ஆரஞ்சு, இன்னொன்னு ஒரு கைண்ட் ஆஃப் லாவெண்டர் ஷேடு. அழகான ஒரு மேங்கோ மோட்டிவ்ஸோட சூப்பரான ஒரு சாரீ. இது நாங்க அலங்கிருத்த ஆஃபர்ல சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நாங்க தரோம்.
ஸோ இதுவுமே வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்ச் சாரியில தான் வரும். டோலா விஸ்கோஸ் ஃபேப்ரிக்ல வரும். ரொம்ப சாஃப்ட், ஒரு எலிஃபண்ட் மோட்டிவ்ஸ்ல வரக்கூடிய ஒரு சாரீ. இது பிளாக் மட்டும் தான் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஆஹ் இதோட ஃபுல் வீடியோ வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் நாங்கள் எடுத்து அனுப்புகிறோம். பட் நான் இதை சிம்பிளா நான் காட்டிடுறேன். இது வந்து பல்லு பார்ட் வரும். அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயின் பிளவுஸ்ல வரும். ஸோ ஃபுல் சாரீ வீடியோ வீடியோவும் நாங்கள் அனுப்புகிறோம். இது ரொம்ப லென்த்தாக போயிடும், அதனால நான் என்னங்கிறத உங்களுக்கு நான் காட்டிடுறேன். ஸோ இதுவுமே சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு சாரீஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் நீங்க பார்க்கறது இது ஒரு semi silk variety, but this is pure dry wash பண்ணக்கூடிய ஒரு சாரீ. இதுவும் சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு. பாடி ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பிள் பார்டர்ல வரக்கூடிய ஒரு சாரீ. பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினா வரும். இந்த மாதிரி ஃப்ளார் புட்டாஸ் போட்டு பிளெயினா வரும். ஸோ இதுல நம்ம கிட்ட ரெண்டே ரெண்டு கலர்ஸ் இருக்கு. இது ஒரு கலர் அண்ட் ஒரு மாதிரி கைண்ட் ஆஃப் ப்ளூல வரக்கூடியது. ஸோ இதுவும் பேஸ்டல் விரும்புறவங்க தாராளமா இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ட்ரெடிஷ்னலாகவும் ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரீ. ஸோ நெக்ஸ்ட் நம்ம அடுத்த சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் ஒரு பியூட்டிஃபுல்லான Kota Sarees தான் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி ரொம்ப லைட் வெயிட், ஒரு இக்கத் பேட்டர்ன்ல வரும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயின் பிளவுஸ் வந்துடும். த்ரூ அவுட் the பாடி உங்களுக்கு நல்ல ஒரு இக்கட் பிரிண்ட்ல வரும். இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட். இதோட பார்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டியூயல் ஷேட் பார்டர்ஸ் வரும். ரொம்ப அமேசிங்கான ஒரு டியூயல் ஷேட், ஒரு ரெட் மஸ்டர்ட் கலந்த ஒரு பார்டர் மாதிரி வரும். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. இதுல நம்ம கிட்ட வந்து வேற பேட்டர்ன் இருக்கு. லைக் இது ஒரு பீச் கலர்ல இருக்கு, இந்த மாதிரி ஒரு இது வேணும். அண்ட் ஒரு பிங்க் கலர்ல இருக்கு. ஸோ ரொம்ப லைட் வெயிட் சாரீஸ், சூப்பரான இருக்கும். கட்டினா அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கும் இந்த சாரீ. ஸோ இது வந்து six fifty plus shipping charge. So next நீங்க பாக்குற சாரீ ஒரு மல்டி கலர்ல லினின் சீக்வன்ஸ் சாரீ பாக்குறோம். இது வந்து இதோட பல்லு பார்ட் வந்து இந்த மாதிரி மல்டி கலர்ல தான் வரும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு அதே மாதிரி மல்டி கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுதா, இந்த மாதிரி மல்டி கலர் வித் சீக்வன்ஸோட வரும். ஸோ சாரீ ஃபுல்லாவுமே பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் லெவல் தான் வரும். பாடி வந்து இப்படி வரும். இது ஒரு டிஃப்ரெண்டான யூனிக்கான ஒரு சாரீ இது. ஸோ இதுவுமே வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு நாங்கள் தரோம் இதெல்லாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கறது ஒரு சந்தேரி காட்டன்ல எம்போஸ்ட் டிசைன்ல வரக்கூடிய ஒரு சாரீ. இது வந்து பல்லுல வரும். And this is the blouse. இது வந்து பாடி த்ரூ the பாடி உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ்ட் ஃபிளார் பேட்டர்ன் மாதிரி வரும், வித் பார்டர்லெஸோட வரும். சச் அ யூனிக் சாரீ. இது நம்ம கிட்ட நிறைய போன ஒரு சாரீ. ஸோ இதுல இப்போ ரெண்டே கலர்ஸ் தான் இருக்கு, ஒரு கிரீன் அண்ட் ஒரு மஸ்டர்டு தான் இருக்கு. ஸோ பிடிச்சிருந்தா டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டி ரேஞ்சில் இது ஒரு டசர் சில்க்ல வரக்கூடிய ஒரு ஃபேப்ரிக் வித் செக்ஸோட ஒரு பேட்டர்ன். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டீங்கன்னா ஒரு மூணு கலர் வரும். மேல ஒயிட், பிங்க் அண்ட் ஒரு வயலட்ல முடியிற ஒரு கலர். இதோட ஹைலைட் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா இதோட பல்லு தான். சச் அன் அமேசிங் பல்லு. இது யார் பார்த்தாலும் இந்த சாரி விட மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இது. அண்ட் பிளவுஸ். ஸோ இதுல நம்ம கிட்ட த்ரீ கலர்ஸ் இருக்கு. இது வந்து நான் சொன்ன மாதிரி பிங்க் வயலட், இது வந்து ஒரு கிரீன் வித் ப்ளூ அந்த காம்பினேஷன்ல வரும். அண்ட் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்ச் வித் எல்லோ காம்பினேஷன்ல வரும். ஸோ பர்டிகுலர் வீடியோ வேணாலும் நாங்கள் எடுத்து அனுப்புகிறோம். ஸோ பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்புவோம். So next three six fifty ரேஞ்சில் ஒரு இக்கட் பிரிண்ட்ல நல்ல ஒரு சாஃப்டான ஒரு fabric, Chanderi and little bit silk mixed. Body wise ரொம்ப ஸ்மூத் அண்ட் ஃப்ளோயியாக இருக்கும். இதை கட்டினா ரொம்ப அழகா இருக்கும். இல்லை க்ரீன் வித் ரெட் இந்த காம்பினேஷன் மட்டும்தான் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அண்ட் this is பல்லு, இது வந்து பிளவுஸ். சூப்பரான ஒரு சாரீ. இதுவுமே சிக்ஸ் ஃபிஃப்டி தான். அண்ட் அகெயின் இதுலயும் ஒரு பீஸ் தான் இருக்குது. ஒரு சந்தேரி காட்டன் ஃபேப்ரிக்ல வரும். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இத்தாலியன் சில்க் அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக்கு. இதுல ஒரு லாவெண்டர் கலர் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. இதுவும் சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அடுத்த சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் ஒரு அழகான ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு சாரீ நான் காட்டுறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு யூஸபிள் மாதிரி தான், கிஃப்டிங் பர்பஸ்க்கும் கொடுக்குற ஒரு சாரீ தான். இது வந்து ஒரு செமி சில்க் வெரைட்டி. பல்லு பார்த்தீங்கன்னா பிளெயின் பல்லு வித் அங்கங்க உங்களுக்கு புட்டாஸ் இருக்கும். உங்களுக்கு பிளவுஸ்மே பார்த்தீங்கன்னா புட்டால என்ன கலரோ அதே தான் உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ த்ரூ அவுட் சாரீ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாம்பழ கலர்ல நல்ல ஒரு மெரூன் பார்டர் அந்த மாதிரி ஒரு சாரீ. ஸோ இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப அழகான ஒரு சாரீ. இது வேர் பண்ணிக்கிட்டாலே ரொம்ப அழகா இருக்கும். கலர் அவ்வளோ அழகா தூக்கி கொடுக்கும் இந்த மாதிரி சாரீஸ். ஸோ இது எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி தான். இதுல வந்து ஒரு கிரீன் வித் பிங்க் கலர் இருக்கு. அண்ட் ஒரு நல்ல ஒரு ப்ளூ வித் மெரூன் காம்பினேஷன். சூப்பரான ஒரு கலரு. டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் பாக்குறது ஒரு செமி சில்க் காட்டன் ஃபேப்ரிக்ல தான் பாக்குறீங்க. ஒரு நல்ல இது வந்து பல்லுல வரும். ஒரு pink with white combination. Blouse வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பிளைன் பிளவுஸ்ல வரும். சாரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். Which is நான் அப்சைட் டவுனா காட்டுறேன், ஒரே நிமிஷம். So this is the saree. ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்போ. இதுல வந்து நம்ம கிட்ட ரெண்டு கலர்ஸ் தான் இருக்கு. பிங்க் ஹேண்டில் ஒரு ஆரஞ்ச் ஷேடு இருக்கு. இது எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டில தான் வரும். ஸோ இது வந்து செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் சாரீ காட்டுறோம். இதுவும் ஒரு பட்டோலா பிரிண்ட்ல வரக்கூடிய ஒரு டசர் ஃபேன்சி சில்க்கு. இது வந்து பட்டோலா பிரிண்ட்ல உங்களுக்கு பல்லு வரும். அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஒரு பிரிண்டட்ல வரக்கூடியது. இந்த மாதிரி பிளவுஸ் வரும். என்னால் ஃபுல்லாக பிரிக்க முடியல. பட் ஆனால் இந்த சாரீஸ் எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் சாரீஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு த்ரூ அவுட் the பாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளார் மோட்டிவ்ஸ் வித் பட்டோலா பிரிண்டோட வரும். ஸோ இதில் seven hundred range. And next seven ஹண்ட்ரட்ல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மீனாக்கரி டிசைன்ல வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். நல்ல ஒரு பேஸ்டல் லாவெண்டர் கலர்ல throughout the body silver zari with meenakari டிசைன்ஸோட வர்றது. ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஃபேப்ரிக்கு. அண்ட் பல்லு வந்து உங்களுக்கு சில்வர் ஜரியில வரும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயினா கைக்கு மட்டும் கொடுக்குற ஒரு சில்வர் ஜரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவுமே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்கறது செவன் ஃபிஃப்டி ரேஞ்சஸ் உள்ளது தான். இது வந்து உங்களுக்கு ஒரு பிச்சுவாய் சந்தேரி காட்டன் பேஸ்ட்ல வரக்கூடிய ஒரு சாரீ. இது வந்து உங்களுக்கு பல்லு பாட் வரும். ஃபுல்லாவே இந்த பிச்சுவாய் மோட்டிவ்ஸ்ல வரக்கூடிய ஒரு பல்லு. அண்ட் பிளவுஸ் ரொம்ப அமேசிங்கா இருக்கும் இதுல. ஸோ இதுதான் மல்டி கலர்ல வரக்கூடிய ஒரு பிளவுஸு. த்ரூ அவுட் the சாரியுமே உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் வித் அந்த பிச்சுவாய் டிஜிட்டல் பிரிண்ட்ஸோட தான் வரும். இதுல வந்து நம்ம கிட்ட மூணே மூணு கலர்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு மாதிரி பெய்ஜ் கலர்ல வரக்கூடியது. இது வந்து உங்களுக்கு லைட் கிரீன்ல வரும். இது வந்து ஒரு ப்ளூயிஷ் கிரீன்ல வரும். ஸோ இந்த ப்ளூல வரும். இந்த மூணு கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு at the price range of seven fifty with shipping charges extra. So next வந்து இது ஒரு டசர்ல ஃபேன்சியா டிஜிட்டல் பிரிண்ட்ல வரக்கூடிய ஒரு சாரீஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே பல்லுல வரும். இது வந்து பாடியில வரும். பாடியில இந்த மாதிரி ஒரு சாரீ வரும். அண்ட் உங்களுக்கு இது பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த தான் பிளவுஸ் வரும். ஸோ இதுவுமே வந்து at the price range of seven fifty. இதுல இன்னொரு கலர் இருக்கு, ஒரு ப்ளூல இருக்கு, light blue with dark blue combination. இதுவுமே செவன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கிடைக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற டோலா சில்க்ல அஜ்ரக் பிரிண்ட் உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ஃபேப்ரிக் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டோலா ஃபேப்ரிக் தான். ரொம்ப ஃப்ரீ ஃப்ளோயிங்காக இருக்கும். இது டெய்லி யூஸ்க்கும் நல்லா இருக்கும், ஆஃபீஸ் யூஸ்க்கும் நல்லா இருக்கும். ஸோ இது ஒரு அஜ்ரக் பிரிண்ட்ல வரக்கூடிய ஒரு சாரீ. இதுவும் அதே மாதிரி அஜ்ரக் பிரிண்ட்ல நம்ம கிட்ட ரெண்டு பேட்டர்ன்ஸ் இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ். இதுவுமே செவன் ஃபிஃப்டி ரேஞ்சில் வரக்கூடியது. இது ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான ஒரு ஃபேப்ரிக். ஸோ இது வந்து உங்களுக்கு செவன் ஃபிஃப்டிக்கு கிடைக்குதுன்னா it's literally ஒரு பெரிய டிஸ்கவுண்ட் இது. ஸோ டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. இருக்கிறது ஒரு பியூட்டிஃபுல்லான செமி சில்க், ஃபேன்சி சில்க்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன். இது வந்து உங்களுக்கு பல்லு பார்ட். இது வந்து உங்களுக்கு பிளெயின் பிளவுஸ்ல வரும். அண்ட் பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சில்வர்ல உங்களுக்கு பிங்க் பார்டரோட வரும். ரொம்ப அமேசிங்கான ஒரு கலெக்ஷன். ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கும். ட்ராப் பண்ணாமே ரொம்ப ஹெவியா ஃபீல் ஆகாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் தான் இது. ஸோ இதுலேயே வந்து நம்ம கிட்ட இருக்கிற கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிங்க் வித் கிரீன் காம்பினேஷன்ல வரும். அண்ட் அனதர் ஒன் ஒரு எல்லோ வித் ரெட் காம்பினேஷன்ல வரும். ஸோ இது எல்லாமே செவன் ஃபிஃப்டி ரேஞ்ச் தான். ஸோ டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ பிளாக் அண்ட் ஒயிட் லவர்ஸ்க்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கிற ஒரு டிஃப்ரெண்டான ஒரு saree Dola silk தான். இதுவும் விஸ்காஸ் ஃபேப்ரிக் தான். நல்ல ஃப்ரீ ஃப்ளோவாக ஆகக்கூடிய ஒரு ஃபேப்ரிக். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்லு பார்ட் வரும். ஸோ இது ஒரு பல்லு, இது வந்து பிளவுஸ் பார்ட் வரும். ஹோல் சாரியுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஜாமெட்ரிக் பேட்டர்னுக்குள்ள வரக்கூடிய ஒரு சாரீஸ் தான். நல்ல ஒரு பெய்ஜ் கலர் இது. பெய்ஜ்ல உங்களுக்கு பிளாக் வரும். ஸோ இதுல வந்து நம்ம இதுவுமே செவன் ஃபிஃப்டி ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு சாரீ தான் அது. ஸோ இப்போ நீங்க பாக்குற சாரீ வந்து ஒரு நல்ல ஜார்ஜெட் கலெக்ஷன்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். வித் பென்டெக்ஸ் பார்டரோட எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த சாரீலாம் வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கக்கூடிய ஒரு ஃபேப்ரிக்கு, ரொம்ப ஃப்ளோயியா இருக்கும். நிறைய பேர் இது விரும்பி கட்டுற ஒரு சாரீ. இதெல்லாம் பல்லு பார்ட் வரும். அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பிளைன் பிளவுஸ்ல வரும். வித் இந்த மாதிரி பார்டர்ஸோட வரும் வரும். இதுல உங்களுக்கு நான் காட்டுறது ஒரு நல்ல ஒரு அழகான லாவெண்டர், லாவெண்டர்ல வயலட் அந்த கலர்ல காம்பினேஷன்ல காட்டுறேன். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ வித் மஸ்டர்ட் கலர் வருது. அண்ட் இது வந்து ஒரு கிரேயிஷ் ப்ரௌன்ல உங்களுக்கு அழகான ஒரு மெஜந்தா பார்டர் வருது. இது எல்லாமே செவன் ஃபிஃப்டி தான். இது ரொம்ப ப்ரீமியமான ஒரு கலெக்ஷன். ஸோ செவன் ஃபிஃப்டிக்கு நாங்கள் இது கொடுக்குறோம். ஸோ அடுத்த செவன் ஃபிஃப்டியில் இது ஒரே ஒரு கலர் மட்டும் தான் இருக்கு. இது ஒரு சாஃப்ட் சில்க் பேட்டர்ன்ல வரும். உங்களுக்கு பிளவுஸ் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரும். இது வந்து உங்களுக்கு பல்லு பார்ட் வரும். த்ரூ the பாடி இந்த மாதிரி ஒரு பிரிண்டட் டிசைன்ல வரும். ஒரு போச்சம்பள்ளி பிரிண்டட்ல வரும். ஸோ இது எல்லாமே சாரியோட சூப்பரான ஒரு டிசைன். ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடிய ஒரு ஃபேப்ரிக். இதுவுமே நம்ம செவன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு நாங்கள் தரோம். ஸோ இப்போ வந்து என்னோட ஷாப்ல ரொம்ப ரொம்ப பார்த்தா எடுத்துருவாங்க அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இல்லை ஆக்சுவலி ரெண்டு கலர்ஸ் தான் இருக்கு. இதுவுமே ஒரு டசர் ஃபேப்ரிக்ல வரக்கூடியது தான். ஒரு நல்ல ஒரு ஃப்ளாரல் பிரிண்ட்ல வரும். இது வந்து உங்களுக்கு பல்லு வரும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு பார்ட். அண்ட் பிளவுஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு மைல்டு ஃப்ளாரல்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. இதுல வந்து நம்ம கிட்ட ரெண்டு கலர்ஸ் இருக்கு. ஒரு மாதிரி ப்ரௌன் அந்த பேஸ்ல வரக்கூடிய ஒரு கலர், இது வந்து ஒரு லாவெண்டர் பேஸ்ல வரக்கூடிய ஒரு கலர். ஸோ இது ரெண்டு தான் இருக்கு. இதுவுமே நம்ம எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இந்த சாரீஸ் எல்லாம். ஸோ பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து ஒரு காதில வந்து காந்தா ஸ்டிச்ல இருக்கக்கூடிய ஒரு சாரீ. உங்களுக்கே இதை தெரியும், இன்ஸ்டால ரொம்ப ஒரு காலத்துல ட்ரெண்டிங்கா போனது. இதுல நம்ம கிட்ட ரெண்டே ரெண்டு கலர்ஸ் தான் இருக்கு.
இது வந்து உங்களுக்கு பல்லு பேட்டர்ன் வரும். So this is the pallu. ஃபுல்லாவே வந்து காந்தா ஒர்க்ல தான் இருக்கும். ஃபுல்லாவே ஹேண்டால ஒர்க் பண்ணிக்கிற ஒரு டிசைன் தான். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அதோட ஸ்டிச்சஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ பிளெயின் பிளவுஸ்ல வரும். இதுல ரெண்டே ரெண்டு கலர்ஸ் தான் இருக்கு. ஒன்று கிரீன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க். ஸோ ஹோல் இதோட ஹோல் சாரீ வீடியோ வேணும்னா எங்களுக்கு நீங்க வாட்ஸ்அப்ல பிங் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு சாரீஸ். பார்க்கறது வந்து ஒரு அழகான ஒரு Dola Silk மாதிரி தான். இதுவும் ஒரு ஃபேன்சி சாரீ தான். இது உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ளூல ஃப்ளாரல் பிரிண்ட்ல வரக்கூடியது. This is the blouse and throughout the saree உங்களுக்கு அழகான ஒரு சாட்டின் ஃபேப்ரிக் மாதிரி ஃபீல் ஆகும். பட் ரொம்ப லைட் வெயிட் கலெக்ஷன். இதுல ஃப்ளாரல் பிரிண்டோட வருது. ஸோ இது எல்லாமே வந்து எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு சாரீஸ். ஸோ இப்போ நீங்க பார்க்கறது வந்து ரொம்ப ஹைலைட்டிங்கான ஒரு சாரீ. நம்ம ஷாப்ல பீஸ் இருக்கிறனாங்க இந்த ஆஃபர் நாங்க தரோம். சச்ச சூப்பரான ஒரு சாரீ. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பிச்வாய் மோட்டிவ்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு வந்திருக்கும். நல்ல red with green traditional combination. ரொம்ப அழகான ஒரு சாரீ. அண்ட் பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இதே மாதிரி ஃபுல்லாவே உங்களுக்கு பிளவுஸ் பிளெயின்ல இந்த மாதிரி வீவிங்ல வந்திருக்கும். த்ரூ அவுட் the saree டிசைனுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரீ. ஸோ இதுதான் உங்களுக்கு த்ரூ அவுட் the saree உங்களுக்கு ஃபுல்லாவே இந்த மாதிரி தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி ரொம்ப சிங்கிள் பீஸ் அண்ட் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு சாரீ. ஸோ இது வந்து நாங்கள் எயிட் ஹண்ட்ரடுக்கு இப்போ நாங்கள் கோட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும், டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ பார்க்குறீங்க. ஒரு ரெட் ரெட் வித் பிளாக் காம்பினேஷன்ல எலிஃபண்ட் அண்ட் பிச்வாய் மோட்டிவ்ஸ்ல வரக்கூடியது. இது வந்து உங்களுக்கு பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கலாம்காரி பேஸ் பல்லுல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு பல்லு. என்னால் ஃபுல்லாக காட்ட முடியல. இது ரொம்ப அழகான ஒரு ரிச்சான ஒரு பல்லு. இது எலிஃபண்ட் எல்லாமே இருக்கிற மாதிரி. அண்ட் பிளவுஸ் அதை விட அல்டிமேட்டா இருக்கும். ஒரு அழகான ஒரு பெய்ஜ் கலர்ல பிளாக் காம்பினேஷன்ல வரக்கூடிய ஒரு பிளவுஸ். ஸோ இதுவுமே நம்ம வந்து ஆஃபருக்காக ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் நாங்கள் வந்து கோட் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகான ஒரு சாரீ, லைட் வெயிட்டான ஒரு ஃபேப்ரிக் அண்ட் நார்மல் வாஷும் கூட. இதுல வந்து நமக்கு இன்னொரு கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூ வித் மெஜந்தா காம்பினேஷன்ல வரும். உங்களுக்கு பர்டிகுலர் சாரீ வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்ல பிங் பண்ணி கேட்டுக்கோங்க, நாங்கள் அனுப்புவோம். நான் சொன்ன மாதிரி இதுக்கு shipping charges extra. And next நீங்க ஒரு digital print fabric, soft tussar ஃபேப்ரிக்ல வரக்கூடிய ஒரு சாரீ. ஸோ இது ஒரு ட்ரைபல் மோட்டிவ்ல வரக்கூடியது, பிளாக்ல காம்பினேஷன்ல வருது. இது வந்து பல்லு வந்து ஒரு ரொம்ப ரிச்சான ஒரு பல்லு. ஸோ இது ஒரு நல்ல ட்ரைபல்ல வரக்கூடிய ஒரு ரிச்சான பல்லு. பிளவுஸ் வந்து உங்களுக்கு இதுலயே வந்துடும், which is இது வந்து உங்களுக்கு நல்ல அழகான ஒரு பிளவுஸ் வந்துடும். ஸோ இதுவுமே நாங்கள் எயிட் ஹண்ட்ரடுக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்கோம். அண்ட் the last ஒரு லினின் ஃபேப்ரிக்ல காட்டுறது, பியூர் லினின். உங்களுக்கே தெரியும், இது வந்து ஃபுல்லாவே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ்ல வரக்கூடியது. ரொம்ப அழகான ஒரு saree. இதோட பல்லு நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ரொம்ப அழகான ஒரு பல்லு, நல்ல ஒரு ஒயிட் காம்பினேஷன்ல வருது. அண்ட் இதோட பிளவுஸ் வந்து அதே ஒயிட் பேஸ்ல வருது. ஸோ இதுவுமே எயிட் ஹண்ட்ரட்ல வர சாரீஸ். நான் காட்டின இப்போ எல்லாமே ஃப்ரம் ரேஞ்ச் வந்து உங்களுக்கே தெரியும், from six hundred to eight ஹண்ட்ரட்ல வர சாரீஸ் தான். உங்க எல்லாருக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷாப்பையும் வந்து எல்லாருமே வந்து விசிட் பண்ணுங்க. நாங்க சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே நாங்க கொடுத்துருக்கோம். So please do share with your friends and relatives, and thank you for watching this video.